ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிருந்தா, நந்தனா, பிருத்வி மூவரும் நிறைந்த விழிகளோடு தங்கள் அம்மாவை மருத்துவமனையிலிருந்து அழைத்து கொண்டு வீடு வந்து சேரவும் வீட்டு வாசலில் நிற்கிறான் சஜன். அவனை கண்டு வியந்தாலும் பிருந்தா அவனை பொருட்படுத்தாமல், அக்கா உன்னை பார்க்க தான் சார் வந்திருக்காரு போல, போய் என்னான்னு கேளு என்று கூறிவிட்டு தம்பியோடு அம்மாவை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். சஜனை வியப்போடு பார்த்தபடியே அவன் அருகில் வந்த நந்தனா, சார் நீங்க என்ன இங்க, எங்க வீடு எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டாள். வீடு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டா, நீங்க கூட ஒரு வருஷம் நான் படிச்ச காலேஜ்ல தான் படிச்சீங்க. உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டுல ரொம்ப தற்செயலா காலேஜ்ல படிக்கும் போதே நான் பார்த்திருக்கேன். அப்படி உங்க வீடு தெரியும். நான் உங்களை பார்த்து பேசுறதுக்காக தான் உங்க வீடு தேடி வந்திருக்கேன். என்கிட்ட பேசவா? ஆமா, வீட்டுக்குள்ள வாங்க பிளீஸ். இல்ல வேண்டாம், வீட்டுக்குள்ள வேண்டாம், நீங்க கார்ல ஏறுங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நான் வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன். ஓகே என்றவன் அவளுக்காக காத்திருக்க அவள் வீட்டிற்குள் வந்து பிருந்தாவிடம் கூறிவிட்டு அவனோடு கோயிலுக்கு வந்தாள். சாமி தரிசனத்தை முடித்துக் கொண்டு இருவரும் கோயில் மண்டபத்தில் வந்து அமர்ந்தனர். என்ன பேசணும் சார்? நீங்க என்னுடைய அண்ணனை உண்மையா காதலிக்கிறீங்களா இல்ல? சிரித்தவள், இந்த சந்தேகம் நியாயமானதுதான் சார். நாங்க ஏழைங்க, பணக்கார வீட்டு பசங்களை காதலிச்சா முதல்ல மனசுல எழும்புற சந்தேகம் இதுதானே. நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டதுல தப்பு சொல்ல முடியாது. சாரி, நான் இப்படி பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன், அதனாலதான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு புரியுது சார். உங்க கேள்விக்கு என்கிட்ட இருக்கிற ஒரே பதில் எஸ். அதை நீங்க நம்பலாம், நம்பாமலும் போலாம். நான் உங்க அண்ணனை உயிரா நேசிக்கிறேன். ஒரே நாள்ல எப்படி உயிரா நேசிக்க முடியும்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஒரே நாள்ல முளைச்ச காதல் இல்ல, பல ஆண்டுகளா நான் உங்க அண்ணனை காதலிக்கிறேன். புரியல? உங்க அண்ணனை விளம்பர படங்கள்ல முதல்ல பார்க்கும்போது சாதாரண ஒரு மாடல்னு தான் நினைச்சேன். அப்புறமா தான் பெரிய கோடீஸ்வரர்னு தெரிய வந்தது. ஆனா அதுக்குள்ள என் மனசுக்குள்ள ஒரு ஆழமான காதல் உதயமாயிடுச்சு. ஏன்னு தெரியல, என்னால அதை மாத்திக்க முடியல. அதுக்காக உங்க அண்ணன் என்ன கல்யாணம் செஞ்சு பாருன்னு சத்தியமா நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல.
ஆனா அது இப்ப நிஜத்துல நடக்குது. என்னால இத நம்பவே முடியல. ஆனாலும் என்னுடைய காதலுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு இப்ப எனக்கு புரியுது. பிருந்தா சொல்லும் போது கூட நான் நம்பல. பிருந்தாவா? அவ என்ன சொன்னா? உன்னுடைய காதல் உண்மையானதா இருந்தா நீ விரும்புறவர் தான் உன்னுடைய கழுத்துல தாலி கட்டுவார்னு எப்பவும் சொல்லுவா. அவ சொல்லும் போது நான் அதை நம்பாம இருந்தாலும் உங்க அண்ணனை உண்மையா உருகி உருகி நேசிச்சேன். இப்ப அவ சொன்னதே நடக்க போகுது. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. ஓகே, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். என்னுடைய அண்ணனுக்கு கூட தெரியாத ஒரு ரகசியம் இருக்கு. அவனை பத்தின ரகசியம்தான். அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். அதுக்கப்புறமா என்னுடைய அண்ணன் வேணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவெடுங்க. அவருக்கு கூட தெரியாத ரகசியமா? அப்படின்னா அந்த ரகசியத்தை நானும் தெரிஞ்சுக்க விரும்பல. இல்ல, நீங்க அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதனால பாதிக்கப்படுறது என் அண்ணனுடைய வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையும் சேர்த்துதான். அப்படி என்ன ரகசியம்? அண்ணனால உங்களுக்கு அம்மான்ற ஒரு ஸ்தானத்தை கொடுக்க முடியாது. என்ன சொல்றீங்க? தாம்பத்தியத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா தகப்பனாகிற தகுதி அண்ணனுக்கு இல்ல. இந்த உலகத்துல எத்தனையோ அநாத குழந்தைகள் இருக்காங்க. அதுல ஒரு குழந்தைக்கு நாங்க தாயும் தகப்பனும் ஆகணும்னு கடவுள் நினைக்கிறார் போல. அது நடக்கட்டுமே. நீங்க சொன்ன இந்த விஷயத்தை நான் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. உங்க அண்ணனை நான் இப்பவும் மனசார நேசிக்கிறேன். அவருக்கு மனைவியாக தான் விரும்புறேன். ஓகே அண்ணி, இப்பதான் என்னுடைய மனசு அமைதியாச்சு. அண்ணன் சொன்ன மாதிரி நாளைக்கு சாயந்தரம் நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு வரோம். சரி வாங்க, உங்களை வீட்டுல விட்டுட்டு நான் கிளம்புறேன். அவன் எழுந்து கொண்டான். அவளும் எழ, ஆமா உங்க அம்மாவுக்கு குணமாயிடுச்சா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டீங்களே? இல்ல, அம்மாவுக்கு குணமாகல. ஆனா இனிமே ட்ரீட்மெண்டால எந்த பலனும் இல்லைன்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. அதிகபட்சம் ஒரு 3 மாசம் இல்ல 4 மாசம், அவ்வளவுதான். அது வரைக்கும் அம்மாவை சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும். ஓ அப்படியா? சரி, நீங்க இருக்கிற வீடு வாடகை வீடுதான். ஆனா கூடி சீக்கிரமே சொந்த வீடு கட்டிடுவோம். இடம் எல்லாம் அப்பா உயிரோடு இருக்கும் போதே வாங்கி போட்டிருந்தாரு. வீடு கட்டணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. ஆனா எதுவும் நடக்கல. சரி வாங்க போலாம். இருவரும் வாசலை நோக்கி நடந்தனர். வீட்டை அடைந்த நந்தனாவிடம் சஜன் என்ன சொன்னான் என்று பிருந்தா கேட்க, காசுக்கு ஆசைப்பட்டுதான் என் அண்ணனை காதலிக்கிறீங்களான்னு கேட்டாரு. இல்லைன்னு சொன்ன அவ்வளவுதான் என்றாள். இதை இங்கேயே கேட்டிருக்கலாமே, எதுக்காக கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு? சந்தேகமாக கேட்டாள் பிருந்தா. அவருக்கு இந்த விஷயத்த கோயில்ல வச்சு கேட்கணும்னு தோணி இருக்கும் போல, தப்பில்லையே என்று கூறி சமாளித்தாள் நந்தனா. ஆனாலும் பிருந்தாவின் சந்தேக பார்வை நந்தனாவை துளைத்துக் கொண்டே இருந்தது.
மறுநாள் காலை 10 மணி ஆன போது பிருந்தா நந்தனா இருவரும் சஞ்சய் சஜன் புரொடக்ஷன்ஸை எட்டிவிட்டனர். 10:30 ஆன போது ஷூட்டிங் ஆரம்பமானது. கொட்டும் மழையில் குடை இல்லாமல் சஞ்சய் நந்தனாவை வைத்து சஜன் தான் அந்த விளம்பர படத்தை ஷூட் செய்தான். சில இடங்களில் இருவரும் நடிப்பை அல்ல உண்மையான காதலை வெளிப்படுத்தி இருக்க அது பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. சஜன் முன்னால் இருந்ததால் பீரிட்டு பாயும் காதலை சிரமப்பட்டு சஞ்சய் கட்டுப்படுத்துவதை சஜனும் கண்டான். கேமராவில் மட்டுமல்ல நிஜத்தில் கூட இருவரும் அவ்வளவு அழகான ஜோடிகளாக அவன் கண்ணுக்கு தோன்ற அந்த அழகான ஜோடியை மனதார வாழ்த்தியவன் ஷூட்டிங் முடிந்ததும் எடுத்த அந்த அழகான வீடியோவை சஞ்சய் நந்தனாவுக்கு போட்டு காட்ட, ஒரு நிமிஷம் பிருந்தா வெளியே இருக்கா, அவளுக்கும் இதை போட்டு காட்டுங்களேன் பிளீஸ் நந்தனா கூற, அண்ணா நீயே போட்டு காட்டு, எனக்கு வேற வேலை இருக்கு, கல்பனா வெளியே வெயிட் பண்றாங்க என்று கூறிவிட்டு சஜன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். தன் அக்கா வரவுக்காக காத்திருக்கும் பிருந்தாவை கண்டும் காணாதவன் போல் அவளை தாண்டி செல்ல, ரொம்ப திமிருதான் சத்தமாகவே கூறினாள் பிருந்தா. அது அவன் செவியை எட்டவே செய்தது. நின்று நிதானமாக திரும்பி பார்த்தவன் சுயிங்கத்தை மென்றபடியே என்ன சொன்ன என்று கேட்டான். கேட்கலையா என்றவள், ரொம்ப திமிரு பிடிச்சவன்னு சொன்னேன். யார சொன்ன? நான் ஒரு சினிமா பார்த்துட்டு இருக்கேன் சார், அதுல வர்ற ஹீரோவை சொன்னேன். ரொம்ப திமிரு பிடிச்சவன். உங்களை எல்லாம் திமிரு பிடிச்சவன்னு சொல்ல முடியுமா? சுயங்கத்தை மென்றபடியே அவள் அருகில் வந்தவன், இந்த ஜாட மாடையா பேசுறது, நையாண்டி பண்றது, என்னன்னு கேட்டா மாத்தி சொல்றது, இதையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அப்புறம் இந்த சுயங்க மாதிரியே மென்னு துப்பிடுவேன். நீ இல்ல, எவனா இருந்தாலும் எவளா இருந்தாலும் இதுதான் கதி, புரியுதா? எனக்கு எதுவும் புரியலங்க, நீங்க தான் பெரிய டைரக்டர் ஆச்சே, மனுஷனுக்கு புரியுற பாஷையில எல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. கிண்டலு புரிஞ்சா சரிதான். ஏய் பிருந்தா இங்க வா நந்தனா அழைக்க, இதோ வரேங்கா என்றவள் வேண்டுமென்றே அவனை தாண்டி செல்லும் போது அவனை ஒரு இடி இடித்து விட்டு சாரி என்று கூறிவிட்டு நகர்ந்தாள். இவ சும்மா சும்மா என்ன கடுப்பேத்திட்டே இருக்கா, இவ என்னைக்காவது என்கிட்ட வசமா மாட்டதான் போறா, அப்ப இவ கைமாதான் முணுமுணுத்தவன் மெல்ல நடந்தகன்றான். சஜன் எடுத்த அழகான காட்சிகளை கண்டு பிருந்தா வியந்துதான் போனாள். மெய் மறந்து அந்த காட்சிகளை ரசித்தவள் என்ன ஒரு கலைவாசனை என்று வியந்தாள். அந்த அழகான காட்சிகளில் வருவது தன் அக்கா நந்தனாவா? அவளுக்கு வியப்பு. எவ்வளவு அழகான கோணங்களில் அவளை படமாக்கி இருக்கிறான். அந்த மழையில் நனைந்து நிற்கும் நந்தனாவின் அருகில் காதலோடு நிற்கும் சஞ்சய். அந்த காட்சி மனதில் நச்சென்று நிற்கிறது. அந்த காட்சி மிகவும் அழகு.
மிகவும் அருமை. இதை இன்னும் இன்னும் பார்க்க வேண்டும் போல் அவளுக்கே தோன்றுகிறது. ஏய், எப்படி இருக்கு? நந்தனா குரலை தாழ்த்தி கேட்டாள். அக்கா, சூப்பர்னு ஒரு வார்த்தையில இதை ஒதுக்கிட முடியாது. இந்த விளம்பரம் வெளியாகும் போது உனக்கு இதோட சரியான ரிசல்ட் கிடைக்கும் என்றவள், சார் நாங்க போலாமா என்று சஞ்சயிடம் கேட்டாள். ஓகே, நீங்க கிளம்புங்க, நாங்க சாயந்தரம் 6 மணிக்கு உங்க வீட்டுல இருப்போம் என்றான். இருவரும் விடை பெற்று வாசலுக்கு வரும்போது அதுவும் அந்த அழகான பூந்தோட்டத்தில் கல்பனாவோடு நிற்கிறான் சஜன். அவள் சரியாக போஸ் கொடுக்காததாலோ என்னவோ அவள் அருகில் நின்று அவளை சரி செய்பவனின் கரம் அவள் கையை பிடித்து சரி செய்கிறது. கையை மட்டுமா, கன்னத்தையும் பிடிக்கிறது. அதை கண்டு பிருந்தா முகம் வாடியது. ஏதோ தனக்கு சொந்தமானவன் இன்னொருவளோடு நெருக்கமாக இருப்பது போல் ஒரு உணர்வு. பொறாமையோடு கல்பனாவை பார்த்தபடியே நந்தனாவோடு நடந்தகன்றாள் பிருந்தா. கல்பனாவை சரி செய்துவிட்டு கேமரா முன் வந்து நின்ற சஜன் அப்போதுதான் பிருந்தா நந்தனாவை கண்டான். அண்ணி கிளம்பிட்டீங்களா? சத்தமாக அவன் கேட்கும் போதுதான் நந்தனா அவனை கவனித்தாள். ஆமா, சாரி, நீங்க இங்கதான் நிக்கிறீங்களா? நான் கவனிக்கவே இல்லை, நீங்க வெளியே போயிட்டீங்கன்னு நினைச்சேன். It's okay என்று அவன் கூற, அக்கா தேவையில்லாம எதுக்கு ஒரு பெரிய டைரக்டரோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? நீ சீக்கிரமா வா, அம்மா இதுக்கிடையில 4-5 தடவை போன் பண்ணிட்டாங்க சத்தமாக கூறினாள் பிருந்தா. பொங்கி வந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன், அண்ணி உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்களை கொஞ்சம் உங்க தங்கச்சிக்கு கத்து கொடுங்க. கத்துக்காட்டி இந்த மாதிரி திமிரு பிடிச்சவளை கூட கூட்டிட்டு நடக்காதீங்க, உங்களையும் எல்லாரும் தப்பா நினைக்க போறாங்க என்று கூறிவிட்டு தன் கவனத்தை கல்பனா மீது திருப்பினான். சாதாரண ஒரு மாடலை அண்ணி என்று சஜன் அழைத்தது மட்டுமல்ல, அழகு சிறிது கூட இல்லாத பிருந்தாவிடம் இவன் ஏன் இப்படி மல்லு கட்டி நிற்கிறான் என்றும் வியப்போடு பார்த்தாள் கல்பனா. பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.